ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram. நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வருடம் ஆனி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு தசமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சித்திரை. மாலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு சுவாதி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. யம கண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் நான்கு, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அகத்தெளிவு அதிகரிக்கும். புகழ் கிடைக்கக்கூடிய பூரிப்பையான சூழல்கள் ஆரம்பமாகும். கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்தை எதிர்பார்த்தீங்களோ, எந்தெந்த விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்களோ அந்தந்த விஷயங்கள் ஓரளவு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறுதியான உள்ளம் உலகையே வெல்லும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கணநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் ஒய்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படாமல் நேசித்து செயல்பட வேண்டிய நேர்த்தியான சூழல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செயல்பட தெரிந்தவனுக்கு பயப்பட தெரியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க சிம்ம கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே எக்ஸ். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அதிகரிக்கும். ஜென்ம ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இணைஞ்சிருக்கிறதுனால அலுவலகத்தில் வந்து இணக்கமான சூழல் அதிகரிக்கும். உங்களுடைய திறமைக்கு தகுந்த பெருமையான உத்தியோக உயர்வு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டப்படாமல் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க அம்சவாகினி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். அதாவது பதற்றமான சூழல்களெல்லாம் குறைந்து பண வரவு நிறைந்து காணப்படுகிற சூழல்கள் இன்றைய நாள்ல அதிகரிக்கும். தேவையில்லாத எதிர்ப்புகள், தேவையில்லாத நட்புகள் தானாக விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விலை கொடுத்து பெற முடியாத பொருள் அனுபவம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க சபரிகிரிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் டி. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தென்படும். மன நெருக்கடி குறைந்து பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு அதிகாரமான பதவி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்பு இல்லாதவனுக்கும் எதிர்பார்ப்பு இல்லாதவனுக்கும் ஏற்றங்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க மண்டக்காடு பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ்.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகி தொகை சேரும். சோதனைகள் எல்லாம் விலகி சுபிட்சங்கள் பெருகக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு பரவலாக பண வரவு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணிவு வளர வைக்கும், பணிவு உயர வைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க சாந்த சொரூப மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் ஆர்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகும். பொதுவான கிருபைகளும் பெருமைகளும் சேரக்கூடிய அருமையான சூழல்கள் அரங்கேறும். சாலையோரம் பாதையோரம் பஞ்சு மிட்டாய் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு, பானிபூரி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துன்பம் வரும் வேளையில் சிரிப்பதை விட துன்பப்படுபவர்களை சிரிக்க வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சந்தான லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இடையூறுகள் அகலும். போதாத காலங்கள் விலகக்கூடிய மேலான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஆர்கானிக் உணவு சம்பந்தப்பட்ட, இயற்கை உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வளமையான பெருமைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையை வகுத்தவர்கள் வாழ்ந்ததும் இல்லை, வாழ்ந்தவர்கள் யாரும் நிலைத்ததும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க குறுங்காலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி பி. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் மிகுதியாகும். அனைத்து எதிர்ப்புகளும் அடியோடு விலகக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். அட்டமஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனால நட்டமில்லாத நன்மைகளை நாள் முழுவதும் சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணிவு உள்ள மனிதர்களின் கண்களுக்கு துன்பங்கள் தெரிவதில்லை என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க வித்தக விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல்கள் விலகும். விரயஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் கிரய பத்திரங்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு கலஸ்தரஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு என்ற விஷயத்தை உசுப்பி விடுபவர்களுக்கு கசப்பு என்ற கஷ்டம் வாராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க அம்பிகை தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எம். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கும். உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய பக்குவமான சூழல் அதிகரிக்கும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்ற கல்வியை விட பட்ட கஷ்டங்களுக்கு பவர் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க வரதர் சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ எஸ். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கெட்ட குணங்கள் விட்டு போகும். திடமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய திருப்தியான சூழல்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே இரண்டு சக்கர நான்கு சக்கர விற்பனை சம்பந்தப்பட்ட பிரிவில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புளித்து போன விஷயங்களை நினைத்து களைத்து போகாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க தேவி செல்வநாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.